Welcome to life with Chitti channel. Murungaikkai kathirikkai iral kulambu. அதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் கசகசா போடணும். கசகசாங்கிறது ஆப்ஷனல். அதுக்கு முந்திரி பருப்போ இல்லைன்னா உடச்ச கடலை போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு மிக்சியில் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு, வெந்தயம், சோம்புத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள் எடுத்துக்கணும். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி, கொஞ்சம் ஊற்றலாம், எக்ஸ்ட்ராவே ஊற்றலாம். கடுகு கொஞ்சம், அது பொரிஞ்சோன்னே வெந்தயம், சோம்புத்தூள், சீரகத்தூள் போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டு வதக்கணும்.
தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வெங்காயத்தை கொத்தமல்லி கருவேப்பிலையோட நல்லா எண்ணெயில் வதக்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போடலாம். அதுவும் நல்லா எண்ணெயிலே வதக்கணும். இப்போ அரிஞ்சு வச்ச தக்காளி, ஒரே ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன், அதையும் போட்டு வதக்குறேன். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டு வதக்கிடுறேன். மிளகாய் மல்லித்தூள், மஞ்சத்தூள் வச்சுருக்கேன். முதல்ல மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய் மல்லித்தூள் போட்டு எண்ணெயில் வெங்காயத்தோட வதக்கிட்டு கூடவே கொஞ்சமாக முருங்கைக்காய், கொஞ்சம் கத்திரிக்காய் அதையும் போட்டு எண்ணெயில் வதக்கி இந்த காய்கள்லாம் வேகிறதுக்கான தண்ணியை ஊற்றி மூடி வச்சு இந்த குழம்ப கொதிக்க வைக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. முருங்கைக்காய் கத்திரிக்காவும் நல்லா வெந்துடுச்சு. இறால் ஒரு முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். இதை இந்த கொதிக்கிற குழம்புல போடணும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இறால் சீக்கிரமாகவே வெந்துடும். ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா இறால் ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் புளியும் அரைச்ச தேங்காவும் வச்சுருக்கேன். தேங்காவை தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க விடணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். கடைசியாக நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்போல் புளி தண்ணியை ஊற்றிக்கணும். புளி தண்ணியை ஊற்றின பிறகு ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ புளி, காரம், உப்பெல்லாம் பார்த்துட்டு கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். சுவையான இறால் குழம்பு தயாராகிடுச்சு.